Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வந்து விஜய் நம்மளுக்காக ஏன் இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இவர் இப்படி எல்லாம் பண்றதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நான் என்னதான் பண்ணட்டும்ன்றாங்க. என்ன முடிவே எடுக்கிறதுன்னு எனக்கு சுத்தமாவே புரியல. ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டு இருக்குன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கங்கா இருந்துட்டு என்னடி ஆச்சு காவேரின்றாங்க. ஒண்ணும் இல்லக்கான்றாங்க. இங்க பாரு என்னாச்சுன்னு சொல்லி ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? இல்லக்கா விஜய் இது மாதிரி எல்லாம் பண்றாருன்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. குமரன் இருந்துட்டு இது நடக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா வந்து விஜய் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருமா, ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் தான், நம்மளாம் தான் வந்து அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோன்ட்டு எனக்கு சந்தேகமா இருக்குன்றாங்க. எந்த அளவுக்கு அவர் நல்லவரா இருக்காரு, ஆனா அவருடைய மனசை நம்ம புரிஞ்சுக்காத அவர் நம்ம ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம், காயப்படுத்திட்டோம். கொஞ்சமாச்சு நம்ம அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு வி- விஜய் வந்து தப்பானவர்னு நினைக்காத காவேரின்ட்டு குமரன் சில அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜயை பத்தி யோசி யோசிச்சு பாரு, ஏன்னா விஜய் எந்த காரணத்தை கொண்டும் இப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டாரு. எனக்கே வந்து அவரை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது, ஏன்டா தப்பா நினைச்சிட்டோம் அவரன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ஃபீல் பண்றேன். அப்ப நீயும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு காவேரின்ட்டு அட்வைஸ் பண்றாங்க. உன் மாமா சொல்றதா நானும் சொல்லலான்னு வந்த காவேரின்றாங்க. கேட்ட உடனே காவேரிக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா இவங்களையும் நம்புறாங்க, இந்த இடத்துல நாம நம்பாத போயிட்டோமேன்னு ஃபீல் ஆகுறாங்க காவேரி. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.